அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமா கியாமா அப்படின்னா நிற்றல் அப்படின்னு பொருள்படும். உலகத்துடைய முடிவு நாளை தான் கியாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் அழியக்கூடிய நாள், இந்த உலகம் அழிந்து திரும்ப எழுப்பக்கூடிய நாள், இதுதான் வந்து கியாமா. கியாமத்துல் சூக்ரா, கியாமத்துல் உஸ்தா, கியாமத்துல் குப்ரா மூணு வகைப்படும். கியாமத்துல் சூக்ரா அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஏற்படக்கூடிய மவுத்து. இந்த மவுத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் மவுத்து ஏற்படுதோ அவங்களுக்கு அவங்களுடைய Kiyamath ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கியாமத்துல் உஸ்தா அப்படின்னா இந்த உலகம் முழுமையாக அழிஞ்சு ஒரு சூர் ஊதப்படும். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு சூர் ஊதுவாங்க. அந்த சூரில் இந்த உலகம் முழுமையாக அழியப்பட்டுரும். இது எப்போ ஏற்படும்னு ஹுதைபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வினவுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வினவுபவரை விட வினவப்படுபவர் அதிகமாக அறிந்தவர் அல்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ வரும்னு எனக்கு தெரியாது, ஆனால் இதனுடைய சில அடையாளங்கள் எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த Kiyamath நாள் நெருங்க நெருங்க பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, விபச்சாரம் அதிகமாக ஆகும், மது அருந்துறது, மது ஒரு அதிகம், ஒரு கெட்ட பழக்கங்கள், ஒரு கெட்ட காலங்கள் வந்துடும், சூது நிறைய ஆடுவாங்க, கெட்ட பழக்கங்கள் செய்வாங்க. 50 பெண்களுக்கு ஒரு ஆண் இருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சி தான் இந்த உலகம் முழுமையாக இருக்கும். இந்த உலகம் முழுக்க அப்புறம் ஒரு சூர் ஊதப்படும். இந்த சூர் ஊதப்பட்டு உலகம் முழுமையாக அழிஞ்சிரும். இதுதான் வந்து கியாமத்துல் உஸ்தா. இந்த கியாமத்துல் உஸ்தா முழுமையாக அழிஞ்சிரும். திரும்ப கியாமத்துல் குப்ரா. இது என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாருமே எழுப்பப்படுவாங்க. மக்கள் எல்லாருமே எழுப்பப்பட்டு ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க. எல்லாரும் எந்திரிச்சு வரும்போது நிராகரிப்பாளர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதாவது நமக்கு என்னதான் ஆச்சு, நமக்கு என்னதான் நேர்ந்ததுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே எந்திரிப்பாங்க. இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி எந்திரிப்பாங்க அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தப்ப நபிமார்கள் சொன்னது, அல்லாஹ் சொன்னது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எந்திரிப்பாங்க. பிறந்தப்ப மனிதர்கள் எப்படி இருந்திருப்பார்களோ அதே போல உடலில் மேல், அதாவது ஆடை இல்லாம எந்திரிப்பாங்க. எல்லாரும் வந்து ஒரு இடத்துல கூடுவாங்க. 40 ஆண்டுகள் அங்கதான் இருப்பாங்க. நிற்க கூட இடம் இல்லாம எல்லாரும் நிற்பாங்க. அப்படி யார் ஒழுங்கா ரெண்டு காலையும் வைத்து அழகாக நிற்கிறார்களோ அவர்கள் தான் சொர்க்கவாசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இதுக்கு எல்லாருமே யா நப்சி யா நப்சின்னு தவிச்சிட்டு இருப்பாங்க நன்மைக்காக. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ், இல்லைக்கு என்னுடைய நப்சை எனக்காக மட்டுமே நான் பயன்படுத்துவேன், வேறு எவருக்காகவும் நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே போலதான் எல்லாருமே நபிமார்கள், மலக்குமார்கள், இறைநேசர்கள், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை நபர்களும் யா நப்சி யா நப்சின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு நபர் மட்டும் யா உம்மத்தி யா உம்மத்தி நம்மளுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏங்கி கொண்டுட்டு இருப்பாங்க.
அப்பதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நான் அவங்களுடைய உம்மத்தார்கள் போகும்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா ஷஃபாத் செய்வாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போய் 10 ஆண்டுகள் கழிச்சு ஒருத்தவங்க வந்து கனவு காண்றாங்க. என்னன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு குளத்துல வந்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு வேர்வை சொட்டு சொட்டு தண்ணி சொட்டு சொட்டு வராங்க. அதை பார்த்துட்டு அந்த நபர் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்கன்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து இவ்வளோ நேரமாக இறைவனுடைய கேள்வி கணக்கில் சிக்கிட்டு இருந்தேன், இப்போதான் எனக்கு அந்த கேள்வி கணக்கு முடிஞ்சிச்சு, நான் வந்து விடுதலை ஆகிட்டேன், நான் சொர்க்கத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே இந்த உலகத்தில் ஒரு கலீஃபாவாக இருந்து இந்த உலகத்தில் அவ்வளவு நன்மைகள் செஞ்சு அவங்க சொல்கிறாங்க, நான் இவ்வளவு நேரமாக இறைவனுடைய கேள்வி கணக்கில் சிக்கிட்டு இருந்தேன்னு. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நன்மை செஞ்சிருப்போம் நமக்கு தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிகமாக அமல் செய்து நல்ல உம்மத்தாக இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை வாங்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் தஆலாவுக்கு ஒரு நல்ல அடியானாக இருந்து சுவர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.